ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு லேண்டு தான் நம்ம வந்து சேலுக்கு கிடக்கு பார்க்க போகிறோம். இப்போ தான் பிளாட் அடிச்சிட்ருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பொத்தையடி சாய்பாபா கோயில் பக்கம் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ தான் பிளாட் வேலை நடந்துகிட்ருக்கு. பக்கத்தில் அவ்வளோ அப்பார்ட்மெண்ட்டாட்டு இருக்குது. இதுக்கு பேக்கில் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இதே இந்த பிளாட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன வீடும் இருக்குது. இருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதில் கார்லாம் போகுது. இதுக்கு பேக்கில் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. அருமையான இடம். இதில் மொத்தம் 12 பிளாட்டுக்கிட்ட சேல் கிடக்கு. இதுவும் ஒரு 5 சென்ட்டு. இது கிழக்க பார்த்து இது வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். இது 19 அடி பாதை வரும் சென்டரில். அன்அப்ரூவ்ட் பிளாட்டு தான். ரோடை பாருங்கள், மெயின் ரோடுன்னு இதில் வந்து 32 அடி பாதை இருக்குது. ப்ளஸ் வந்து மெயின் ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் வசதி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போனால் வந்துடும் பஸ் வசதி. இதில் பார்த்தீங்கன்னா ஹைவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு 200, 100 மீட்டர் 150 மீட்டர்லேயே ஹைவே வந்துடும். அவ்வளோ இது நல்லா டெவலப்பான ஏரியா. இங்கேருந்து உங்களுக்கு கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர், அதிகபட்சம் ஒரு 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தான் இருக்கும். இங்கே தண்ணி வசதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிக்கிற தண்ணி சுத்தமான தண்ணியாகிட்டுருக்கு. நல்ல டேஸ்ட்டான தண்ணி. பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டுருக்கு. அதனால் தண்ணி எப்படின்னுலாம் பார்க்காதுங்க, தண்ணி சுத்தமாக நல்ல தண்ணியாக தான் இருக்குது. இந்த பிளாட்டு தான். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக சென்ட்டுக்கு வந்து 7.25 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி எடுத்து வாங்கி தரேன். தேவைப்படுறவங்க நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஹைவே பாருங்கள், பக்கத்தில் தான். நடந்து போனாலே ஹைவே தான். பஸ் வசதி எல்லாமே இருக்குது. நம்ம நம்பர், என்னோடய நம்பர்னா இருக்குது, கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், சாய்பாபா கோயில், பொத்தையடி, அதான் லேண்ட்மார்க்கு. இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, நல்ல ரொம்ப பக்கம். இந்த லேஅவுட்டு கொடுக்குறேன் பாருங்கள். மொத்தம் 12 பிளாட் இருக்குது. இதில் இதான் என்னோடய கான்டாக்ட் நம்பர். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.